மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை உங்க கூட தியானிக்க போறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரயோஜனமற்ற ஒரு ஊழியக்காரனை குறித்து பேசிய வார்த்தைகள் அங்க ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு. அது என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? பிரயோஜனமற்ற இவனை, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனான இவனை, மீன்ஸ் அ யூஸ்லெஸ் சர்வன்ட், பிரயோஜனமில்லாத, எஜமானுக்கு உபயோகப்படாத இந்த வேலைக்காரனை, இந்த ஊழியக்காரனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள். புறம்பான இருள், நல்லா கவனிக்கிறீங்களா? புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். சில சமயம் ஆண்டவருடைய அழைப்பு வித்தியாசமா இருக்கும்போது அந்த அழைப்பை பெற்று தாலந்தை பெற்றவர்கள் அதை வேறே காரணத்துக்காக பயன்படுத்தும் போது உண்மையாகவே அவர்கள் புறம்பான இருளுக்கு உரியவர்களாய் மாறுகிறார்கள். நல்லா கவனிங்க. ஒவ்வொரு தேவ ஊழியருக்கும் தேவன் ஆத்தும பாரத்தை கொடுக்கிறார். ஆத்தும பாரத்தோடு இணைந்த வரங்களை கொடுக்கிறார், வல்லமைகளை கொடுக்கிறார், தாலந்துகளை கொடுக்கிறார். அதை அந்த ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக பயன்படுத்தாம, தேவ ராஜ்யத்துக்காக பயன்படுத்தாம, என்ன தங்களுடைய சுய லாபத்துக்காக வரங்களை பயன்படுத்தும் போது, வல்லமைகளை பயன்படுத்தும் போது, ஊழியத்தை பயன்படுத்தும் போது, அதுவும் உண்மையான தாலந்துகளை புதைத்து வைப்பதற்கு சமமாக இருக்கிறது. என் வாழ்க்கையில நான் பார்த்து வேதனைப்பட்ட ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, அழைப்பை பெற்று, வரங்களை பெற்று, தாலந்துகளை பெற்று ஆரம்பத்தில் நல்லா ஊழியம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஊழியக்காரர்கள் வழியில தங்கள் பாதையை மாற்றி என்ன சுய பெருமையினால் தள்ளப்பட்டு அல்லது காமெடி ஸ்பீக்கர்ஸாக மாறி, இந்த நகைச்சுவை பிரசங்கியார்களாக மாறி ஜனங்களை தங்கள் பக்கம் இழுத்து கொள்வதற்காக பிரயாசப்படுறதை நான் பார்த்து நான் துக்கப்பட்டிருக்கிறேன். அழைத்த அழைப்பு வேறு, கொடுத்த தாலந்துகளை பயன்படுத்த வேண்டிய விதம் வேறு. கவனிக்கிறீங்களா? ஆத்தும பாரத்தோடு கூட சபைகளை பிரதான மெய்ப்பனாகிய கிறிஸ்து இயேசுவுக்கு ஏற்ற வண்ணமாக என்ன உருவாக்குவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற தாலந்துகளை வித்தியாசமான ஒரு பர்பஸ்க்காக, ஃபார் அ டிஃப்ரெண்ட் பர்பஸ், ஜனங்களுக்கு பிரியமானவைகளை பேசி, ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தையை கொண்டு வராம ஜனங்களுக்கு பிரியமானதை சொல்லி வரங்களையும் வல்லமைகளையும் அதற்காக பயன்படுத்தி தங்களுக்கென்று புகழ்ச்சியை தேடுகிறவர்கள், தங்களுக்கென்று புகழை தேடுகிறவர்கள், ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே என்ன உயர் பதவியை நாடுகிறவர்கள், தங்களுக்கென்று சுய மகிமையை தேடுகிறவர்கள். நல்லா கவனிச்சுட்டு வாங்க.
நம்ம சில சமயம் என்ன நினைப்போம், தான் தாலந்துகளை புதைத்து வைக்கிறவன் அப்படின்னா சோம்பேறி, ஒண்ணுமே செய்யாமல் இருக்கிறவன். அதுவும் உண்மைதான். வரங்களையும் வல்லமைகளையும் தாலந்துகளையும் பெற்றுக்கொண்ட பின்பும் கர்த்தருக்காக ஒண்ணுமே செய்யாம நான் தூங்கிட்டு இருக்கிறவனும் பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் தான். அதே நேரத்தில் அந்த தாலந்துகளை தேவ சித்தத்துக்கென்று பயன்படுத்தாமல் தனக்கென்று பயன்படுத்துகிறவனும் பிரயோஜனமற்ற ஒரு ஊழியக்காரன் தான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. நான் மீண்டும் சொல்றேன், என்னுடைய ஊழியத்தின் பாதையை நான் கண்டு வேதனைப்பட்ட ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, அழைப்பை பெற்றும் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட பின்பும் பாதை மாறுகிற ஊழியர்கள், தங்களுக்கென்று ஒரு வித்தியாசமான கொள்கையை வகுத்து கொள்ளுகிறதான ஊழியக்காரர்கள், ஜனங்களை குறித்ததான அந்த பாரத்தை விட்டு விட்டு வழிமாறி போகிறதான ஊழியக்காரர்கள். ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா தேவ சித்தத்தின்படியே நடந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல, வருடங்கள் செல்ல செல்ல தங்களுக்கென்று ஒரு பாணியை வகுத்து கொண்டு, தங்களுக்கென்று ஒரு பாதையை வகுத்து கொண்டு, தேவன் கொடுத்ததான வரங்கள், வல்லமைகள், தாலந்துகள், ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், தீர்க்க தரிசன வரங்கள், இன்னும் எத்தனை வரங்கள் இருக்கு, 9 வரங்கள், அதற்கு மேல தாலந்துகள், இது எல்லாவற்றையுமே வேறே ஒரு நோக்கத்துக்காக, தேவ ராஜ்யத்தின் மேன்மைக்காக அல்ல, தங்கள் சுய நோக்கத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அது தேவ ராஜ்யத்துக்கு வேதனையை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நான் என் வாழ்க்கையில பார்த்து துக்கப்பட்டிருக்கிறேன். பலமுறை ஆண்டவர்கிட்ட அதற்காக நான் ஜெபித்திருக்கிறேன். ஆண்டவரே, என் வழிகள் மாறிவிடக்கூடாது, என் பாதைகள் மாறிவிடக்கூடாது. நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் உம்முடைய சித்தத்தை செய்யவே பயன்பட வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய தாலந்துகளும் நீர் எனக்கு கொடுத்திருக்கிற வரங்களும் உம்முடைய சித்தத்தையே இந்த பூமியிலே செய்ய பயன்பட வேண்டும் ஆண்டவரே. கவனிக்கிறீங்களா? நீங்க நல்லா படிச்சீங்கன்னா இந்த மத்தேயு 25ஆம் அதிகார 24ஆம் வசனத்துல அந்த வேலைக்காரன் எஜமான பற்றி ஒரு தவறான கணிப்பு வைத்திருக்கிறதை பார்க்க முடியுது. அவன் என்ன சொல்றான்? என் எஜமான் இப்படிப்பட்டவர், விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், ஒரு கடினமான ஒரு மனுஷன். பாருங்க, வேலைக்காரனுக்கு, ஊழியக்காரனுக்கு தன் எஜமான் எப்படிப்பட்டவர் என்றே தெரியவில்லை. கவனிக்கிறீங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த சம்பவம். அதெல்லாம் வாசிக்கும் போது அவரிடமிருந்து தான் தாலந்துகளை பெற்றிருக்கிறான், கிருபையினால் பெற்றிருக்கிறான், இரக்கத்தினால் பெற்றிருக்கிறான், அவருடைய தயவினால் பெற்றிருக்கிறான். ஆனா அவனே அவரை குறித்த சரியான அறிவில்லாததுனால அந்த தயாள பிரபுவை பார்த்து, அந்த அன்புள்ள எஜமான பார்த்து என்ன சொல்றான்? நீர் கடினமான இருதயம் உள்ளவர்.
You are a hard core person. இன்றைக்கு அதே போலத்தான் இரட்சகரை சரியாய் புரிந்து கொள்ளாமல், அவருடைய வழிகளை சரியாய் புரிந்து கொள்ளாமல், ஊழியம் என்கிற பெயரில் அழைக்கப்பட்ட அநேகர் கூட வழிமாறி போகிறதை பார்க்க முடிகிறது. இது ஒரு எச்சரிப்பான செய்தி. தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறவர்களே, உங்க வாழ்க்கையை இன்றைக்கு சோதிச்சு பாருங்க. தேவன் ஒரு மனிதனுக்கு நன்மைகளை கொடுக்கும்போது, வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிக்கும் போது, இது எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, அல்லது என்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக, இந்த உலகத்தை நான் அனுபவிப்பதற்கு தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு ஐயோ. ஆண்டவர் சொன்னார், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கிவ், கொடுங்கள். ஏழைகளை நினைத்து கொள்ளுங்கள், தரித்திரரை நினைத்து கொள்ளுங்கள், திக்கற்ற பிள்ளைகளை நினைத்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய உண்மையுள்ள ஊழியக்காரர்களை நினைத்து கொள்ளுங்கள். கவனிக்கிறீங்களா? உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்குன்னு நினைச்சிடாதீங்க. வீட்டின் மேல வீடை கட்டுவதற்கு நினைக்காதீங்க. Don't mistake me, தப்பா நினைச்சிடாதீங்க. அது பிறருக்கு கொடுப்பதற்கு. நான் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாகத்தான் இந்த பூமியில இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தாவீது தேவனுக்கென்று ஆலயத்தை கட்டும்படி எல்லா காரியங்களையும் சேர்த்து கொண்ட போது, சவதரித்த போது, when he procured, அவர் சொல்றாரு, தேவன் எனக்கென்று கொடுத்தவைகளையும் நான் அவருக்கென்று கொடுத்திருக்கிறேன். Hallelujah, glory be to God. ஒரு பெரிய பணக்காரன் இயேசுவுக்கு பின்னால் வர ஆயத்தமாக இருக்கிறான். அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சிம்பிளா சொல்றாங்க, பேசிக்கா சொல்றாங்க, உன்னிடத்துல உள்ளவைகளையெல்லாம் விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு உன் சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வா. அவனால வர முடியல, அவனால வர முடியல. அவன் துக்கத்தோடு ஆண்டவரை விட்டு விலகி போனான்னு எழுதப்பட்டிருக்கு. ஆகையினால் தேவன் நமக்கு கொடுக்கிற எல்லா நன்மைகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தாலந்துகளா இருக்கட்டும், வரங்களா இருக்கட்டும், வல்லமையா இருக்கட்டும், உலக பிரகாரமான எல்லா நன்மைகளா இருக்கட்டுமே, ஈவன் நீங்கள் கற்றுக்கொண்ட வேத வசன ஞானத்தை கூட ஷேர் it. நீங்க ஒரு விசுவாசின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவன் அளவில்லாத வேத ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எதற்காக? நீங்க விசுவாசியாவே சர்ச்சுக்கு போயிட்டு போயிட்டு வர்றதுக்கா? இல்ல, தேவன் உங்களுக்கு பிரத்யேகமா கொடுத்திருக்கிறதான அந்த வேத ஞானம் பிறருக்கு அதை நீங்கள் பகிர்ந்து கொடுப்பதற்காகன்றதை மறந்துடாதீங்க.
கவனிக்கிறீங்களா நண்பர்களே? எல்லாமே பகிர்ந்து கொடுக்கத்தான். Everything is to share. இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அதனால ஆண்டவர் சொல்றாங்க, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். மீன்ஸ் what? யார் தேவனுடைய தாலந்துகளை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இன்னும் கொடுக்கிறார். 10 தாலந்து உள்ளவனுக்கு இன்னும் தாலந்துகளை கொடுக்கிறார். ஆனா அதை தன் சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறவன் அல்லது அதை மூடி வைக்கிறவன், எனக்கு என்னன்னு சொல்லி ஜனங்களை பற்றிய கரிசனை இல்லாம, தேவ ராஜ்யத்தை குறித்ததான கவலை இல்லாம, தன்னையே நினைத்து கொண்டு தன் சுகபோகம் சுகபோகம், my life, என்னுடைய வாழ்க்கை, அதனுடைய இன்பங்கள், இதையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் இந்த எஜமானுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அன்னைக்கு அவர் நம்ம பார்த்து பிரயோஜனமற்றவனேன்னு சொன்னார்னு வைங்களேன், நாம போகிற இடம் எதுவா இருக்கும் அப்படின்னா புறம்பான இருள் தான். புறம்பான இருள் தான். தாலந்துகளை கொடுக்கிற எஜமான் அதை தயவோடு கொடுக்கிறார், கிருபையோடு கொடுக்கிறார். ஆனால் கணக்கு கேட்கும்போது நீதி உள்ளவராய் கணக்கு கேட்கிறார். கவனிக்கிறீங்களா? நல்லவர்களை பகைத்து, உத்தமர்களை பகைத்து, உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களை பகைத்து, அவர்களுக்கு பின்னால புறம்பு பேசி, அவர்களை தூஷித்து, கர்த்தர் கொடுத்திருக்கிற தாலந்துகளையும் இழந்து போக ஆயத்தமாக இருக்கிற ஊழியர்களே, இந்த செய்தியை நல்லா கவனிங்க. ஆண்டவர் இரக்கமுள்ளவராய் நமக்கு தாலந்துகளை கொடுக்கிறார். ஆண்டவர் தயவுள்ளவராய் நமக்கு கிருபா வரங்களை கொடுக்கிறார். அவர் தயவுள்ள ராஜாவாய் நமக்கு நன்மைகளை பரத்திலிருந்து கொடுக்கிறார். எல்லாருக்கும் கொடுக்கிறார். அதை சுயநலமாக பயன்படுத்திக் கொள்வது, சுய பெருமைக்காக பயன்படுத்திக் கொள்வது, பணமா இருக்கலாம், வரங்களா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம். Never do it for yourself and for your glory. It is for the glory of the King of Kings and his kingdom. சரியா? அப்படிப்பட்டதான உணர்வுள்ள இருதயத்தை தேவன் நமக்கு தருவாராக. என் அன்பு கர்த்தருடைய ஊழியக்காரரே, நாம எஜமான்கள் அல்ல, வேலைக்காரர்கள். வேலைக்காரர்கள் உண்மை உள்ளவர்களா இருக்க வேண்டும் என்பதுதான் எஜமானுடைய விருப்பம். Be faithful. அழைத்தவருக்கு உண்மையாக இருங்கள். காரணம், அழைத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இதோ மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தில் இந்த தாலந்துகளை பயன்படுத்தாத ஊழியக்காரனை குறித்து நாங்கள் தியானித்தோம்.
புதைத்து வைத்தது மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேக ஆண்டவரே ஊழியங்கள் ஒருவேளை உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றாமல், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் தாலந்துகளும் வரங்களும் வீணாக ஒருவேளை ஆண்டவரே செலவழிக்கப்படுமானால் அதுவும் உம்முடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும் என்று நாங்கள் தியானிக்க கிருபை கொடுத்தீங்கப்பா. ஒரு தேவனுடைய பிள்ளை பெற்றுக்கொள்கிற எல்லா நன்மைகளும் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தியானித்தோம். தகப்பனே, எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் உம்முடைய ராஜ்யத்தின் மேன்மைக்காகவும் மற்ற மக்களுக்காகவும் அன்போடும் ஆத்தும பாரத்தோடும் நாங்கள் பகிர்ந்து கொடுத்து இந்த ஊழியத்தை நிறைவேற்ற கிருபை செய்தருளும். சபை உம்மை அறிந்து உம்முடைய பாரத்தை சுமந்து ஆண்டவரே இந்த பூமியிலே வாழ கிருபை செய்தருளும். எல்லா துதியும் கனமும் மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you. Bye bye.